Hey guys, welcome to our channel. So today I'm going to show egg dum parota. குழந்தைங்களுக்கு செம்மையாக இருக்கும். குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அஸ் யூஸ்வல் ஒரு பெரிய ஆனியன் எடுத்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஆம்லேட்டுக்கு செய்கிற மாதிரி தாங்க. ஆனியன், இதோட கொஞ்சம் கொத்தமல்லி. உங்களுக்கு தக்காளி டேஸ்ட் பிடிக்கும்னா ஒரு ஹாஃப் தக்காளி கூட ஆட் பண்ணிக்கோங்க, செம்மையாக இருக்கும். பொடி பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, நல்ல ஒரு பெரிய spoon of pepper powder, red chilli powder வேணுனாலும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அஸ் யூஸ்வல் நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. நார்மல் சப்பாத்தி எப்படி செய்வோமோ அந்த மாதிரியே செஞ்சு நல்லா மேலே நல்லா காட்டன் துணி வச்சு நீங்கள் நல்லா அமுக்கி கொடுத்தீங்கன்னா லேயராக ரெண்டு லேயராக பிரிஞ்சிடும் சப்பாத்தி. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா எக்கு, அந்த எக் மிக்சர் எடுத்து ஒவ்வொரு ஸ்பூனாக நல்லா அந்த சப்பாத்தியோட உள் லேயர் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் ஆஃப் அந்த எக் மிக்சர் வந்து ஒரு சப்பாத்திக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வேணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனியன் நமக்கு ஏன் தெரியுமா பச்சை ஆனியன் நம்ம கலக்கிறோம், அது வந்து நமக்கு சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். க்ரீன் சில்லிஸ் அண்ட் டொமேட்டோ வந்து உங்களோட ஆப்ஷன், அது ரெண்டும் வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா உள்ளே ஃபுல்லாக வச்சுடுங்க. உள்ளே ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் டிப் பண்ணணும். இது ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் பொறுமையாக செய்ய வேண்டிய ப்ராசஸ், ஓகேங்களா? உள்ளே வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் அந்த பொசிஷன்லேயே வச்சுட்டு அப்படியே பெரட்டி போட்டுருங்க. பெரட்டி போட்டுட்டு இதில் வந்துட்டு கீ அண்ட் ஆயில் ரெண்டுமே கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அது எதுக்குன்னா உள்ள லேயருக்கு உள்ளே இருக்க அந்த எக் வந்து நமக்கு குக் ஆகணும். அதனால் சுற்றியும் வந்துட்டு ஆயில் அண்ட் மேலாப்பில் ஃப்ளேவருக்காக கீ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வைங்க. ஸோ அப்போ மூடி போட்டு நீங்கள் மூடினீங்கன்னா மட்டும்தான் உள்ளே இருக்க எக்கு வந்து நமக்கு குக் ஆகும். ஸோ மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு ரெண்டு சைடும் ஒரு இந்த சைடு 2 மினிட்ஸ், அந்த சைடு 2 மினிட்ஸ் சிம்மில் வச்சு குக் பண்ணிவிட்டு பெரட்டி போட்டிங்கன்னா சூப்பராக உள்ளே வந்து அந்த எக்கு அப்படி இருக்கும். நான் இன்னொரு இது செஞ்சு காட்டுறேன். அஸ் யூஸ்வல் சப்பாத்தி ரெடி பண்ணிவிட்டு சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு, இல்லை தோசை கரண்டியை உள்ளே விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு லேயர் வரலைன்னா கூட வந்துடும். ஸோ வந்த பிறகு இருக்க எக் மிக்சர் எல்லாத்தையும் உள்ளே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு சூப்பராக இருக்கும். இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டி, ரெண்டு சைடுமே பார்த்திங்கன்னா 2 2 மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி பெரட்டி செஞ்சு எடுத்திங்கன்னா Egg dum parota சூப்பராக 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 இருக்கும். இது யூஸ்வலாக நார்மலாக எங்கேயும் அவ்வளோ ஈஸியாக கிடச்சிடாது. ரொம்ப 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 ரேரு. சூப்பராக இருக்கும். அப்படியே நைஃப் வச்சு கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா பீஸ் பீஸாக பீஸா மாதிரி கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அவ்வளோ லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் சரி, பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சு வைக்க செஞ்சு வைக்க எங்கள் வீட்டில் இங்கே காலியாக ஆரம்பிச்சிருச்சு. கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்தோன்னா குட்டி கூட 2 வயசு குட்டி கூட அதுவாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா, பாய்.